மும்பை கொலாபா தமிழ்ச்சங்கம் சார்பில் இருபதாவது ஆண்டு பொங்கல் விழா ஜனவரி பதினாலாம் தேதி காலை ஏழு மணிக்கு கொலாபா சிவசாஸ்திரி நகர் கார்டன் ஐந்து பகுதியில் விமரிசையாக கொண்டாடப்பட்டது. பொங்கல் விழாவை முன்னிட்டு நிகழ்ச்சி நடைபெற்ற பகுதியில் வண்ணமயமான கோலம் வரையப்பட்டு இருந்தது. மேலும் தோரணங்களால் அலங்கரிக்கப்பட்டு இருந்தது. ஆண்கள் பாரம்பரிய வேட்டி அணிந்தும் பெண்கள் ஒரே டிசைனில் சேலை அணிந்தும் அறுவடை திருவிழாவான பொங்கல் விழாவில் கலந்து கொண்டனர். முப்பத்தி ஏழு பொங்கல் பானை, கரும்பு, மஞ்சள் குலை, வாழைப்பழம் வைத்து சூரிய பகவானுக்கு பூஜை செய்து பொங்கலிடுதல் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட உத்தவ் தாக்கரே சிவசேனா மாவட்ட பிரதிநிதி கிருஷ்ணதாதா பூஜை செய்து விழாவை துவக்கி வைத்தார். அதனைத் தொடர்ந்து தீபாராதனை ஏற்றி வழிபாடுகள் நடைபெற்றது. பானையில் பொங்கல் பொங்கிய நிலையில் பெண்கள் குலவையிட்டு தங்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். பொங்கல் விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் பொங்கல் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியை முன்னிட்டு குழந்தைகளின் கலை நிகழ்ச்சிகள் இடம்பெற்று இருந்தது. நிகழ்ச்சியில் உத்தவ் தாக்கரே சிவசேனா கார்ப்பரேட் சாக்கா பிரமுக் மகேந்திரன், பாபுபாய், ரம்ஜானே உசேன் மற்றும் உட்ஹவுஸ் ரோடு அந்தோனியார் பாய்ஸ் தலைவர் டேனியல் சாமி, பொறுப்பாளர் ராபர்ட் சாமி, சகோதரர் ஜான் டேவிட், மும்பை தமிழ் ஓட்டுநர் சங்க தலைவர் கே தம்பிராஜ், தொழிலதிபர் ஜெயக்குமார் என்ற அப்பா, ஒர்லி பகுதி மும்பை தமிழ்வாழ் மன்றத்தின் துணைத் தலைவர் நடராஜன், தமிழர் மக்கள் அறக்கட்டளை நிர்வாகி சிவகுமார், பொது சேவையில் நாங்கள் தலைவி ஜெயஸ்மேரி, பொறுப்பாளர் ஆகாஷ் கோபி, மூத்த நிர்வாகி ராமநாதன், கல்யாண் துரைப்பாண்டி, மும்பை கொலாபா தமிழ்ச்சங்க தலைவர் பன்னீர்செல்வம், ஒருங்கிணைப்பாளர் ஜான் டேவிட், கொள்கை பரப்பு செயலாளர் தாடி கருப்பையா, பொருளாளர் அப்துல் திவான் மைதீன், துணை பொருளாளர் ஜூலியஸ் பெருமாள், சிவசாஸ்திரி நகர் பொறுப்பாளர் பிரகாஷ், அவைத்தலைவர் ஜெகதீஷ், மூத்த நிர்வாகி பொன்னுசாமி, கப்பரேட் பொறுப்பாளர் Suruli, Joyson, Rakesh, John Peter, Kesavan, S Murugan, தொழிலதிபர்கள் காமராஜ், ராஜ்குமார் மற்றும் ஐயனார், அப்பு விஸ்வநாதன், சக்திவேல், டாலம்மாள் முத்து, ஸ்டாலின், பாஸ்கர், கோபி, சேதுமாணிக்கம், ராஜா ரவி, அருண், சிதம்பரம், ராஜு கார்மேகம், ராஜம்மாள், அரவிந்த்ராஜ், சி முருகன், மேரி, லோகேஷ், சரவணன், பரணி, அழகுலட்சுமி, புனிதா சேகர், மீனாள் தேவி, பூர்ணிமா சித்ரா, ஜெயா பார்வதி, வள்ளி, லதா, ஜெயலட்சுமி, ஜெயா, சுனிதா லட்சுமி, பவானி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். நிறைவாக மும்பை கொலாபா தமிழ்ச்சங்க தலைவர் பன்னீர்செல்வம் நன்றியுரை ஆற்றினார்.